அவன் காலை பிடிச்சி கெஞ்சிட்டேன், என்னை விடவே இல்லை. அண்ட்ரஸ் பண்ணானுங்க, ரேப் பண்ணானுங்க, வீடியோ எடுத்தானுங்க, ஹாக்கி ஸ்டிக்கை வச்சு அடிச்சானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கொடுத்த புகார், அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தா மனசு பதறுது. இது இப்போ நான் சொன்ன சம்பவம் எல்லாமே ஏதோ மறைவான இடத்துலலாம் நடக்கல, யாருக்குமே தெரியாம ஏதோ மறைவான இடத்துலலாம் நடக்கல. இது நடந்தது எல்லாமே ஒரு காலேஜ் கேம்பஸ்குள்ள. காலேஜ் கேம்பஸ் என்ன அன்சேஃபான இடமா? அன்சேஃபான இடமா இருந்தால் அது எப்படி காலேஜ் கேம்பஸாக இருக்க முடியும்? இந்த கேள்வி ஏன் எழுது அப்படின்னா, சமீபத்தில் நடந்த நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான். அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்தை பார்த்தோம். அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் பரவ அவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்டு இப்போ நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து அது ஓஞ்ச நிலையில இப்போ அகைன் சென்னை ஐஐடியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை. அதே அன்னைக்கு தான் Kolkata law college கேம்பஸ்குள்ள ரேப் நடந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு சம்பவத்தோட முழு பின்னணியையும் டீட்டெயிலாக பார்ப்போம். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல கொல்கத்தால உள்ள ஆர்ஜி கேர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில வந்து ஒரு பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து பத்து மாதங்கள் கடந்துள்ள நிலையில இப்போ அகைன் ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு. இப்ப நடந்திருக்கிறது வந்து ஒரு லா காலேஜ்குள்ள, காலேஜ் கேம்பஸ்குள்ள. அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது யார் தெரியுமா? அந்த காலேஜோட ஸ்டூடெண்ட். கைது பண்ணியிருக்கிறது யாரை தெரியுமா? இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த மூணு பேர் முகத்தை மறைச்சிட்டு போறாங்க இல்லையா, அந்த மூணு பேரை தான் வந்து குற்றவாளின்னு கைது பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பேர்ல காலேஜோட முன்னாள் மாணவரும் இப்போ அங்க ஸ்டாஃபாவும் இருக்கிற இந்த நபர் தான் மெயின் அக்யூஸ்டுன்னு சொல்லப்படுது. மற்ற ரெண்டு பேரும் இதே காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ். எவ்வளவு தைரியம் பாருங்க. இந்த காலேஜ் எங்க இருக்கு அப்படின்னா வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்க மாநிலத்தோட தெற்கு கொல்கத்தா காஸ்பா பகுதியில தான் அந்த காலேஜ் இருக்கு. காலேஜ் பேரே south Kolkata law college தான். இப்போ அந்த இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த காலேஜோட விஷுவல்ஸ்லாம் காமிக்கிறாங்க. அந்த காலேஜோட வாசலுக்கு பக்கத்திலேயே கட்சி சார்ந்த பேனர்லாம் இருக்கு. இது லா காலேஜா இல்ல கட்சி ஆபீஸான்ற ஒரு கேள்வியும் எழுது. மாநில அரசே நடத்தக்கூடிய இந்த காலேஜ்ல தான் சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கடந்த இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை ஈவினிங் ஏழரை மணிலேருந்து ஏழு முப்பது மணிலேருந்து நைட்டு பத்து ஐம்பதுக்குள்ள இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. மாணவி கொடுத்த கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா, அந்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில வெளியான தகவல் என்ன அப்படின்னா, கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது புதன்கிழமை வந்து எக்ஸாம் தொடர்பான ஃபார்மை சப்மிட் பண்றதுக்காக அந்த மாணவி, இருபத்தி நாலு வயதான அந்த மாணவி வந்து காலேஜுக்கு வந்திருக்காங்க. அப்போ இந்த மாணவிட்ட இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற மூணு பேர்ல முக்கிய குற்றவாளியா சொல்லப்படுற முப்பது வயசான monojit mishra அப்படின்ற நபர், இவர் வந்து இந்த லா காலேஜோட முன்னாள் ஸ்டூடெண்ட், இப்போ இதே காலேஜ்ல ஸ்டாஃபா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் அந்த மாணவிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணதாகவும் திருமணம் செஞ்சுக்க சொல்லி கட்டாயப்படுத்தினதாகவும் அதுக்கு மாணவி மறுப்பு தெரிவிச்சதா சொல்லப்படுது. எனக்கு ஆல்ரெடி வந்து பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதனால கடுப்பான அந்த நபர் வந்து மாணவியை ரூம்ல அடைச்சி வச்சு டார்ச்சர் பண்ணியிருக்கான். உன்னையும் உன்னோட பாய் ஃப்ரெண்டையும் தீர்த்து கட்டிட்டு அந்த பழியை உங்க பேரண்ட்ஸ் மேல போட்டுருவேன், உங்க பேரண்ட்ஸ் மேல போட்டுட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான்.
இதுக்கு பயந்த அந்த மாணவி, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, காலை பிடிச்சி கெஞ்சிருக்கான், என்னை விட்டுருங்கன்னு கதறி இருக்காங்க. ஆனா எதையுமே காதுல வாங்காத அந்த கும்பல் யூனியன் ரூம்ல இருந்து கட்டாயப்படுத்தி காலேஜோட செக்யூரிட்டி கார்டு ரூமுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்க வச்சுதான் அண்ட்ரஸ் பண்ணிருக்கானுங்க, ரேப் பண்ணிருக்கானுங்க, வீடியோ எடுத்திருக்கானுங்க, ஹாக்கி ஸ்டிக்கால தாக்கியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ வெளியில வரக்கூடாது அப்படின்னா எனக்கு நீ கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இது எல்லாமே மாணவி வந்து தன்னோட கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாணவியை இவங்களோட யூனியன் ரூமுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலேஜ் மெயின் கேட் க்ளோஸ்ல இருக்கு, அப்படி போக முடியாதுன்னு டைவர்ட் பண்ணி இந்த மாணவியை அந்த யூனியன் ரூம் வழியா வர வச்சிருக்காங்க. மாணவி அந்த ரூம் நெருங்கும் போது ரூமுக்குள்ள தள்ளி அடைச்சிருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில இப்போ இந்த மூணு பேரையும் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. அந்த மூணு பேர் யாரெல்லாம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஐயூப் அகமது பத்தொன்பது வயசு, பிரமீத் முகர்ஜி இருபது வயசு, அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முன்னாள் மாணவரும் கல்லூரி ஸ்டாஃபுமான monojit mishra, அவனுக்கு வந்து முப்பது வயசு. ஸோ இந்த மூணு மூணு பேரையும் தான் இப்போ கைது செஞ்சு விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்திலையும் வந்து ஆஜர்படுத்தி பதினாலு நாள் வந்து காவலில் வச்சு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி மனு கொடுத்திருக்காங்க. ஆனா அடுத்த செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜூலை ஒன்னு வரைக்கும் வந்து விசாரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்த monojit mishra வந்து திரிணாமுல் காங்கிரஸோட மாணவர் பிரிவின் முன்னாள் தலைவர்னு சொல்லப்படுது. ஸோ ஏற்கனவே இந்த மருத்துவ மாணவி கேஸ் வந்து எப்படி மாநில அரசுக்கு எதிராக, ஆட்சி செய்யக்கூடிய கட்சிக்கு எதிராக அரசியல் பிரச்சனையா மாத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி இந்த பிரச்சனையை இப்போ பாஜக கையில் எடுத்திருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் சரி, அது அரசியல் பிரச்சனை அதெல்லாம் தாண்டி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கணும். இன்னொன்னு, இதை பத்தி இவ்வளோ டீட்டெயிலா பேசணுமா, கொல்கத்தால தானே நடந்திருக்கு அப்படின்னு கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணுங்க வந்து வெளியூர்ல தங்கி படிக்குது, அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி நடந்தா நம்ம சாதாரணமா எடுத்துப்போமா? ஏன் சொல்றேன்னா, சமீப நாட்கள்ல காலேஜ் கேம்பஸ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் என்னென்னமோ நடக்குது. ஏன் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் பார்க்கலையா? நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அதுக்கு தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அது ஓஞ்ச நிலையில இப்போ வந்து இருபத்தஞ்சாம் தேதி இந்த சம்பவம், கொல்கத்தா சம்பவம் நடந்த அது அன்னைக்கே அதே தேதியில சென்னை ஐஐடியில, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற சென்னை ஐஐடியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னை ஐஐடியில இருபது வயசான பெண் ஒருத்தவங்க வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு வந்திருக்காங்க. இன்டர்ன்ஷிப் இருக்கிறதுனால ஐஐடி வளாகத்திலே அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து, அதாவது புதன்கிழமை நைட்டு வந்து ஐஐடி வளாகத்துக்குள்ள தனியா நடந்து போயிருக்காங்க நைட் டைம்ல. அப்போ கையில ஒரு கட்டையோட ஒரு இளைஞர் திடீர்னு வந்து அந்த பொண்ணை வழிமறிச்சிருக்கான். என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம அந்த பொண்ணு அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணோட முடியை பிடிச்சி இழுத்து கையை பிடிச்சி இழுத்து பாலியல் பலாத்காரம் செய்ய ட்ரை பண்ணியிருக்கான். பட் அந்த பொண்ணு அவனை கொஞ்சம் தாக்கி சத்தம் போட்டு அங்கேருந்து ஓடி வந்து அங்க இருந்த செக்யூரிட்டிகிட்ட சொல்லியிருக்கான் அந்த பொண்ணு. உடனே செக்யூரிட்டி சம்பவ இடத்துக்கு வந்து பார்த்துருக்காங்க. பட் அந்த ஆள் வந்து எஸ்கேப் ஆயிட்டான். ஸோ அவங்க வந்து உடனே சிசிடிவியை செக் பண்றாங்க, சிசிடிவியை ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அப்போ செக்யூரிட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த டைம்ல இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு நபர் வராரு அப்படின்னா, ஏன்னா வெளியாட்கள் இந்த டைம்ல வரமாட்டாங்க, ஸோ உள்ள இருக்கிற ஆட்களே எவனோ தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்களோட சந்தேகத்தை சொல்றாங்க. ஸோ உடனே நம்ம தாமதிக்காம அந்த பொண்ணு வந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல இந்த பெண் காவலர் வந்து அந்த பொண்ணுட்டையும் விசாரிக்கிறாங்க, சம்பவ இடத்துலையும் செக் பண்றாங்க, சிசிடிவியை செக் பண்றாங்க. ஸோ அந்த பெண் கொடுத்த தகவலின் அடிப்படையிலையும் சிசிடிவியில கிடைச்ச தகவலின் அடிப்படையிலையும் ஐஐடி வளாகத்துக்குள்ளேயே ஃபுட் கோர்ட் ஒன்று ரன் ஆகுது. அந்த ஃபுட் கோர்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரோஷன் குமார், இருபத்தாறு வயசு அந்த நபருக்கு, ரோஷன் குமார் அப்படின்ற நபர் தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஷன் குமாரை கைது பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வேலைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி லீவ் எடுத்திருக்காரு ரோஷன் குமார். லீவ் எடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு இந்த மாணவி வர்ற டைம்ல அந்த ரோஷன் குமார் வந்து திடீர்னு வழியில வந்து வழிமறிச்சு இந்த சைட்ல ஈடுபட்டிருக்கு. இப்போ ரோஷன் குமாரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து துணிஞ்சு உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனாலதான் எங்களால அந்த நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுச்சு, ரோஷன் குமாரை கைது பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அந்த மாணவிக்கு அந்த மாணவியை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வட மாநிலத்தை சேர்ந்த ரோஷன் குமாரோட பின்னணி குறித்து நாங்கள் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துல அந்த பெண் தப்பிச்சிட்டாங்க, அந்த பொண்ணுக்கு எதுவும் நடக்கல, அதனால இதை பத்தி பேச வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியுமா? இது ரொம்ப தீவிரமா விசாரிக்கப்படணும், விசாரணை நேர்மையா நடக்கணும். அந்த மாதிரி வேற எதுவும் சம்பவங்கள் நடந்திருக்கா, அதோட பாதுகாப்பெல்லாம் உறுதி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றதுதான், சமீபத்துல நடக்கக்கூடிய சம்பவங்கள், நடந்துகிட்டு இருக்கிற சம்பவங்கள் தான். இதுல வந்து மத்திய அரசு, மாநில அரசு, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, இந்த அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மாணவர்களோட பாதுகாப்பு முக்கியம். அதை பத்தி தான் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கான அழுத்தம் கொடுக்கப்படணும். மாணவர்களோட படிப்பு முக்கியம். ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க வராங்க அப்படின்னா அவங்க தான் அவங்க குடும்பத்தோட, கிராமத்தோட, ஏன் மொத்த ஊரோட எதிர்காலமே அவங்க தான். ஸோ காலேஜ் கேம்பஸ்குள்ள இப்படிலாம் நடக்காம இருக்க, இல்லை மாணவர்களே, அந்த காலேஜோட மாணவர்களே இந்த மாதிரியான ச செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருக்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணணும். அது அரசு தரப்புலேருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் தரப்புலேருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மாணவர்களோட பாதுகாப்பு, மாணவிகளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாய தேவை அங்கே இருக்கு. நான் இப்போ சொன்ன ரெண்டு சம்பவமே முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சம்பவம் குறித்த வேற எதுவும் அப்டேட் வந்தால் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க.